சேலம் இரும்பாலை பகுதியில் பத்தாம் வகுப்பு மட்டுமே படித்துவிட்டு பொதுமக்களுக்கு சிகிச்சை அளித்த போலி மருத்துவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை ராமசாமி வழங்கிட கேட்கலாம். ராமசாமி வணக்கம். இந்த நபர் சிக்கியது எப்படி? இந்த வழக்கு தொடர்பான தகவல்களையும் பகிர்ந்துக்கோங்க.
வணக்கம். சேலம் இரும்பாலை அருகே உள்ள பகுதியில் அறுபத்தி ரெண்டு வயதான டாக்டர் ஒருவர் மருத்துவம் பார்ப்பதாக அப்பகுதியில் தெரிய வந்தது. கிளினிக் நடத்தி பல வருடமாக இருந்துள்ளார். அவரை அங்குள்ள சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் சந்தேகப்படும்படியாக இருந்ததால் ஊசி மற்றும் மாத்திரைகள் வழங்கி வந்ததாகவும் இவர் என்ன படித்திருக்கிறார் என்று சமூக ஆர்வலருக்கு தெரிந்துள்ளது. இதனை அடுத்து அவர்களை சமூக ஆர்வலர்கள் ஓமலூரில் உள்ள அரசு மருத்துவ அலுவலர்களுக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதன்படி அவர்கள் அந்த கிளினிக்கு வந்து பார்த்தபோது கிளினிக்கில் ஊசி மற்றும் மாத்திரைகள் வழங்கி மருத்துவம் பார்த்தது தெரிய வந்தது. மேலும் விசாரணையில் அவர் வெறும் பத்தாம் வகுப்பு மட்டுமே படித்துவிட்டு மருத்துவம் பார்த்ததாகவும் தெரிந்தது. மேலும் இவர் சகாதேவன் என்பதும் வயது அறுபத்தி ரெண்டு என்பதும் தெரிய வந்தது. இவரை உடனடியாக போலியாக மருத்துவமனை நடத்தி வந்தது நிரூபமானதால் அருகில் உள்ள இரும்பாலை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக போலீசார் அங்கு விரைந்து வந்து அவரை கைது செய்து மேற்கொண்டு விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ராமசாமி.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.